அவர்கள் மிகுந்த அக்கறையுடன் இந்த பயிற்சியை நமக்கு கற்பிக்க வந்து இருக்கிறார்கள். இதை இன்று மட்டும் இல்லாமல் இதை கற்றுக்கொண்டு தினமும் நாம், அவர்கள் சொல்வது மூன்று நிமிடம் பயிற்சி ஒன்று சொல்கிறார்கள். அதை நாம் செய்து வந்தால் காயக்கல்ப பயிற்சி என்று சொல்கிறார்கள். அந்த பயிற்சியை நாம் செய்து வந்தால் நம் உடல் நன் மூளையும் நன்காக இயங்கி வரும். அதனால் அதனை தொடர்ந்து பின்பற்றுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன்.
தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமர, எல்லாம் அது நீக்கமர. சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் வல்லாய் உடலில் ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழு இடம் அறிவு முழுமை. உருவாக்கிய சுவாமிஜி அவர்கள் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஒரு மனவளக்கலைன்னா மனவளக்கலைன்னா இது வந்து வாழ்க்கைக்கு இந்த பலன்கள் அப்படின்னா நம்ம வந்து ஏன்னா இது வந்து நிறைய நேரம் எடுக்கிற சப்ஜெக்ட். ஏன்னா என் மனம் வந்து ஒருநிலைப்படும். ஏன்னா அதுங்களுக்குமே நம்ம வந்து பயிற்சி கொடுக்கறதில்ல. இப்போ நம்ம நம்ம இருக்கோம்னா நம்ம எழு.
இதே போல் ஒரு ஃபைவ் டைம் செய்கிறோம். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாம் நிமிர்ந்து நேராக உட்காந்துக்கோங்க. உடம்ப இறுக்கமாக வைக்காதீங்க. இந்த பொசிஷன் வச்சுக்கோங்க. இப்போ கண்ணை மூடிக்கிட்டு ஆழ்ந்த மூச்சு, அமைதியான மூச்சை மெதுவாக மூச்சை இழுங்க. மூச்சை மெதுவாக இழுத்து மெதுவாக விடுங்க. கண்களை மூடிக்கங்க. உங்க கவனம் ஃபுல்லாக மூச்சு.
ஓகே, டவுன். ஓகே, ஓகேவா? அப். முடிஞ்ச வரையும் கண்ணை மூடிக்கிட்டு மூச்சை இழுத்து ரெண்டு தடவை விடுங்க. டவுன். குதிகால் ஃபுல்லாக நல்லா வலுப்பெறும், தசைகள்லாம் நல்லா இறுக்கமாக இருக்கும். இந்த மூட்டு வலி எல்லாமே சரியாயிரும். இடுப்பு சம்பந்தமான நோய்கள்லாம் சரியாயிரும். இந்த பொசிஷன் என்ன பண்ணா ஒரு ரெண்டு ஒரு மூணு மூச்சை இழுத்து விடுங்க. ஐயா சிவா மூன்று டவுன் பொசிஷன்.
இது லாங்கா பாருங்க. டிஸ்டன்ஸ் ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட் ஏதாவது ஒரு பொருளை பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேஷன் கான்சன்ட்ரேஷன் பவர் ஏதாவது பண்றது. ஏதாவது ஒரு பொருளை பார்த்துட்டீங்கன்னா தூரமாக பாருங்க.
முடிஞ்ச வரைக்கும்
அதே மாதிரி இந்த கையில் இந்த பக்கம் ஒரு பக்கம் பண்ணிட்டு யோகாவை பொறுத்த வரைக்கும் அதாவது ஒரு இது மாதிரி பண்ணிக்கலாம். ஓகேயா? ஆ கான்செப்ட். அப்புறம் வந்து சக்கராசனம் இது சொல்றது. அடுத்து வந்து சக்கரா இந்த கை இப்படி இருக்கணும், இந்த கை இப்படி இருக்கணும்.
அஞ்சில் விளையாது, ஐம்பதில் விளையாது.
அப்படி மறுபடியும் வந்து இப்போ மூச்சை இழுத்துக்கிறோம் இந்த பக்கம்.
ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க.
சரி போ. ஓகே, அவ்வளோதான். யோகாசனத்தை பொறுத்தவரைக்கும்.
விழிப்புணர்வோட அந்த ஓய்வு நிலை. இது வந்து நம்ம சித்தர்கள் சொல்லுவாங்க, தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவதை காலம்னு சொல்லுவாங்க. இந்த ப இந்த பயிற்சி ஒரு இருபது நிமிஷம் பண்ணீங்கனாலே ஒரு ஆறு மணி நேரம் தூங்கி எழுந்திரிச்ச சவுண்ட் ஸ்லீப்போட ரிலாக்ஸேஷன் உடம்பு கிடைக்கும். பயிற்சி வந்து இந்த ஓய்வுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆடுனா உடம்பு நல்லா இருக்கும், அசைஞ்சா ஆடுனா உடம்பு நல்லா இருக்கும், ஆடாம இருந்தா மனசு. அதனால வந்து மனசை கொஞ்சம் ஆடாம வைக்கக்கூடிய பயிற்சி இது. இந்த பயிற்சி செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்ப மெதுவா வேகமா மூச்சு மூக்கு வழியா, உங்களுடைய மூக்கு வழியா மூச்சு வெளியில மட்டும் விடுறது, மூக்கு வழியா மூச்சு வெளியில மட்டும் விடுறது. கபாலபதி தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகளை பூரா வெளியேற்றும். சுவாச பாதையில் இருக்கிற கழிவுகள் பூரா வெளியேறும். சுவாச பாதை நல்லா சுத்தமாகும். தைராய்டு கிளாண்டை நல்லா ஸ்டிமுலேட் பண்ணும். தைராக்சின் செக்ரேஷன் ஆகும். பிரெயின் செல்ஸை நல்லா ஸ்டிமுலேட் பண்ணும். அந்த நினைவாற்றல் அதிகப்படுத்தக்கூடிய பீனல் கிளாண்ட் நாக்கு மேல் அணத்துல வச்சு அப்படியே இருக்கணும். ரெண்டு நாசியிலையும் மூச்சு இழுத்துட்டு நல்ல இம்.
ரிங்காரம் பண்ற ஒலியோட அதிர்வுகளை கவனிச்சு பாருங்க. பிராமரி பிராணாயாமம் நல்ல குரல் வளம் கொடுக்கக்கூடிய பயிற்சி. தைராய்டு சுரப்பியை நல்ல தூண்டு.